ஐயப்பன் சாமி சிவனுக்கும் விஷ்ணுக்கும் பிறந்த குழந்தை வரைக்குமே நம்பப்படுது விஷ்ணு பூமியில மோகினி அவதாரம் எடுக்கும் போது இந்த பிறந்த குழந்தையிலேயே விட்டுட்டு போயிடறாங்க குழந்தையோட கழுத்துல மணி மட்டும் இருந்ததுனால மணிகண்டன் சொல்லி பேர் வச்சு தனக்கு ரொம்ப வருஷமா குழந்தை அந்த குழந்தைய வளர்க்கலான்னு சொல்லி தன்னோட அரண்மனைக்கு தூக்கிட்டு என்னதான் மன்னன் மணிகண்டனுக்கு பாசத்தையும் வீரத்தையும் சொல்லிக் கொடுத்து வளர்த்தாலுமே மன்னனோட மனைவிக்கு மணி